மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 33, சதிகார அணியினர், ஆயத்து 51 முதல் 73 வரை. அவர்களில் நீர் விரும்பியவரை ஒதுக்கி வைக்கலாம், நீர் விரும்பியவரை உம்முடன் தங்க வைக்கலாம். நீர் ஒதுக்கி வைத்தவர்களில் நீர் நாடியவரை உம்முடன் சேர்த்துக் கொள்ளலாம். உம்மீது குற்றமில்லை. அவர்களுடைய கண்கள் குளிர்ச்சியடையும் பொருட்டும் அவர்கள் அதிருப்தி கொள்ளாமல் இருப்பதற்கும் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் அவர்களுக்கு கொடுத்திருப்பதை பற்றி திருப்தி அடைவதற்காகவும் இது சுலபமான வழியாகும். மேலும் அல்லாஹ் உங்கள் உள்ளங்களில் இருப்பதை நன்கறிகின்றான். இன்னும் அல்லாஹ் எல்லாம் அறிந்தவன், மிக்க பொறுமையாளன். இவர்களுக்கு பின்னால் உம் வலக்கரம் சொந்தமாக்கிக் கொண்டவர்கள் தவிர இதர பெண்கள் உமக்கு ஆக மாட்டார்கள். இன்னும் இவர்களுடைய இடத்தில் வேறு மனைவியரை மாற்றிக்கொள்வதும் அவர்களுடைய அழகு உம்மை கவர்ந்த போதிலும் சரியே, ஆகுமானவர்கள் இல்லை. மேலும் அல்லாஹ் அனைத்து பொருட்களையும் கண்காணிப்பவன். நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களை உணவு அருந்த அழைத்தால் தவிர அது சமையலாவதை எதிர்பார்த்தும் நபியுடைய வீடுகளில் பிரவேசிக்காதீர்கள். ஆனால் நீங்கள் அழைக்கப்பட்டீர்களானால் பிரவேசியுங்கள். அன்றியும் நீங்கள் உணவருந்திவிட்டால் கலைந்து போய்விடுங்கள். பேச்சுக்களில் மனம் கொண்டவர்களாக அமர்ந்து விடாதீர்கள். நிச்சயமாக இது நபியை நோவினை செய்வதாகும். இதனை உங்களிடம் கூற அவர் வெட்கப்படுவார். ஆனால் உண்மையை கூற அல்லாஹ் வெட்கப்படுவதில்லை. நபியுடைய மனைவிகளிடம் ஏதாவது ஒரு பொருளை கேட்டால் திரைக்கு அப்பாலிருந்தே அவர்களை கேளுங்கள். அதுவே உங்கள் இருதயங்களையும் அவர்கள் இருதயங்களையும் தூய்மையாக்கி வைக்கும். அல்லாஹ்வின் தூதரை நோவினை செய்வது உங்களுக்கு தகுமானது அல்ல. அன்றியும் அவருடைய மனைவிகளை அவருக்கு பின்னர் நீங்கள் மணப்பது ஒருபோதும் கூடாது. நிச்சயமாக இது அல்லாவிடத்தில் மிக பெரும் காரியமாகும்.
நீங்கள் ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தினாலும் அல்லது அதை நீங்கள் மறைத்து வைத்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் எல்லா விஷயங்களையும் அறிபவனாக இருக்கின்றான். அவர்கள் தங்களுடைய தந்தையர் முன்பும் தங்கள் ஆண்மக்கள் முன்பும் தங்கள் சகோதரர்கள் முன்பும் தங்கள் சகோதரர்களின் ஆண்மக்கள் முன்பும் தங்கள் சகோதரிகளின் ஆண்மக்கள் முன்பும் அவர்களின் பெண்கள் முன்பும் அவர்களுடைய வலக்கரங்கள் சொந்தமாக்கிக் கொண்டவர்கள் முன்பும் அவர்கள் மீது குற்றமாகாது. எனவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் சாட்சியாக இருக்கின்றான். இந்த நபியின் மீது அல்லாஹ் அருள் புரிந்திருக்கின்றான். வானவர்களும் அவருக்காக அருளை தேடுகின்றனர். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்களும் அவர் மீது நல் வாக்கியங்களையும் அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று கூறுங்கள். எவர்கள் அல்லாவையும் அவனுடைய தூதரையும் நோவினை செய்கின்றார்களோ அவர்களை நிச்சயமாக அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் சபிக்கின்றான். மேலும் அவர்களுக்கு இழிவு தரும் வேதனையை சித்தப்படுத்தி இருக்கின்றான். நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் நம்பிக்கை கொண்ட பெண்களையும் செய்யாததை கூறி எவர் நோவினை செய்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக அவதூற்றையும் வெளிப்படையான பாவத்தையுமே சுமந்து கொள்கிறார்கள். நபியே, நீர் உம் மனைவிகளுக்கும் உன் பெண்மக்களுக்கும் நம்பிக்கை கொண்டவர்களின் பெண்களுக்கும் அவர்கள் தங்கள் தலை முன்றாணியை தாழ்த்திக் கொள்ளுமாறு கூறுவீராக. அவர்கள் அடையாளம் காணப்பட்டு நோவினை செய்யப்படாமலிருக்க இது சுலபமான வழியாகும். மேலும் அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மிக்க அன்புடையவன். நயவஞ்சகர்களும் தங்கள் இதயங்களில் நோய் உள்ளவர்களும் பட்டினங்களில் பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருப்பவர்களும் விலகிக் கொள்ளவில்லையானால் அவர்களுக்கு எதிராக உம்மிடம் நிச்சயமாக சாட்டுவோம். பிறகு அவர்கள் வெகு சொற்பமே அன்றி அங்கு உமது சமீபமாக வாழ்பவர்களாக மாட்டார்கள். அவர்கள் சபிக்கப்பட்டவர்களாவார்கள். அவர்கள் எங்கே காணப்பட்டாலும் பிடிக்கப்படுவார்கள், இன்னும் கொன்றொழிக்கப்படுவார்கள். அல்லாஹ் ஏற்படுத்திய வழி இதற்கு முன் சென்றவர்களுக்கும் இதுவேதான். அல்லாவின் வழியில் எவ்வித மாற்றத்தையும் நீர் காண மாட்டீர்.
அவ்வேளையை பற்றி மக்கள் உம்மை கேட்கின்றனர். அதை பற்றிய ஞானம் அல்லாவிடமே இருக்கிறது என்று நீர் கூறுவீராக. அதை நீர் அறிவீரா? அது சமீபத்திலும் வந்துவிடலாம். நிச்சயமாக அல்லாஹ் நிராகரிப்பவர்களை சபித்து அவர்களுக்காக கொழுந்து விட்டெறியும் நெருப்பை சித்தம் செய்திருக்கின்றான். அதில் அவர்கள் என்றென்றும் தங்குவார்கள். தங்களை காப்பவரையோ உதவி செய்பவரையோ அவர்கள் காணமாட்டார்கள். நெருப்பில் அவர்களுடைய முகங்கள் புரட்டப்படும் அந்நாளில், ஆ, கை சேதமே, அல்லாவுக்கு நாங்கள் வழிபட்டிருக்க வேண்டுமே, இத்தூதருக்கும் நாங்கள் வழிபட்டிருக்க வேண்டுமே என்று கூறுவார்கள். எங்கள் இறைவனே, நிச்சயமாக நாங்கள் எங்கள் தலைவர்களுக்கும் எங்கள் பெரியவர்களுக்கும் வழிபட்டோம். அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள் என்றும் அவர்கள் கூறுவார்கள். எங்கள் இறைவனே, அவர்களுக்கு இரு மடங்கு வேதனையை தருவாயாக. அவர்களை பெரும் சாபத்தை கொண்டு சபிப்பாயாக. நம்பிக்கை கொண்டவர்களே, மூசாவை நோவினை செய்தவர்களைப் போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். ஆனால் அவர்கள் கூறியதை விட்டு அல்லாஹ் அவரை பரிசுத்தமானவராக்கி விட்டான். மேலும் அவர் அல்லாவிடத்தில் கண்ணியமிக்கவராகவே இருந்தார். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாவுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள். அவன் உங்களுடைய காரியங்களை உங்களுக்கு சீராக்கி வைப்பான். உங்கள் பாவங்களை உங்களுக்கு மன்னிப்பான். அன்றியும் அல்லாவுக்கும் அவன் தூதருக்கும் எவர் வழிபடுகிறாரோ அவர் மகத்தான வெற்றி கொண்டு விட்டார். நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் மலைகளையும் அமானிதத்தை சுமந்து கொள்ளுமாறு எடுத்து காட்டினோம். அப்போது அதை சுமந்து கொள்வதை அவை விட்டு விலகிக் கொண்டன. இன்னும் அதை சுமப்பதை அவை பயந்தன. மனிதனோ அதை சுமந்து கொண்டான். நிச்சயமாக அவன் பெரும் அநியாயக்காரனாக அறியாதவனாக இருக்கின்றான். நயவஞ்சகர்களான ஆண்களையும் நயவஞ்சகர்களான பெண்களையும் இணை வைப்பவர்களான ஆண்களையும் இணை வைப்பவர்களான பெண்களையும் நிச்சயமாக அல்லாஹ் வேதனை செய்வான். நம்பிக்கை கொண்டுள்ள ஆண்களையும் நம்பிக்கை கொண்டுள்ள பெண்களையும் மன்னிக்கின்றான். அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மிக்க அன்புடையவன். அல்ஹம்துலில்லாஹ்.